நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் சாலையை கடக்கும் பொழுது நடந்து போகிறவங்களாகட்டும் அல்லது டூ வீலரில் போகிறவங்களாகட்டும் காரில் போகிறவங்களாகட்டும், நார்மலாக ஒரு சாலையில் வண்டிகள் வேகமாக சரியான பாதையில் போயிட்டு இருக்கும்போது நாம் தான் அதை கடக்கிறதுக்கு குறுக்க போகிறோம். அப்படி போகும் பொழுது நமக்கு ரெண்டு பக்கமும் வண்டி இல்லாமல் நம்மளால் கடந்து போக முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல சூழல் வந்ததுக்கப்புறமா நீங்கள் கிராஸ் பண்ணி போகணும். சில நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஆகட்டும் அல்லது நடந்து போகிறவங்களாகட்டும், பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்கும், லாரி வந்துக்கிட்டு இருக்கும், வேகமாக காரு டூ வீலர்லாம் சரியான பாதையில் வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம குறுக்க கடக்கும்போது சாதாரணமாக அப்படியே கையை கீழே காமிச்சிக்கிட்டு நடந்து போயிட்டே இருப்போம். மிகப்பெரிய கனரக வாகனங்கள் வரும் பொழுது அது அவ்வளோ சீக்கிரம் நிப்பாட்ட முடியுமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த மாதிரி போகும் பொழுது நேற்று கோயம்புத்தூர் பைபாஸில் ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்குது. அதனால் எப்பயுமே நீங்கள் சாலையை கடக்கும் பொழுது நம்ம தான் குறுக்க போகிறோம், ஆக மொத்தம் நூறு சதவீதம் வாகனம் வரல, நம்மளால் கடந்து போக முடியும் அப்படின்ற பட்சத்தில் தான் நீங்கள் கடந்து போகணும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் சாலையில் எப்படி கடக்கணும், எந்த பக்கம் ஒதுங்கணும் அப்படின்றதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நிறைய வீடியோ பதிவுகள்லாம் கூட வந்துக்கிட்டு இருக்குது. குழந்தைங்களை ஸ்கூல் முடித்து வரும்பொழுது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வீட்டுக்கு போகணும், அங்கே ஒரு தின்பண்டம் இருக்கும், டிவி பார்க்கணும், செல்ஃபோன் பார்க்கணுன்ற எண்ணத்திலே ரோடை கடப்பாங்க. எந்த பக்கம் வண்டி வருது என்னன்றதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. நிறைய வீடியோக்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதனால் நீங்கள் சாலையை கடக்கும் பொழுதும் குழந்தைங்களை எப்படி சாலையை கடக்கணும் அப்படின்றத நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பான சாலை கடப்பதாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அடுத்ததாக மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு இஷ்யூ அப்ளிகேஷனில் ஓடிக்கிட்டு இருக்குது. நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா கேப்ஸாக அடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டுடே அமௌண்ட்டு ரீச்டு அப்படின்னு வரும், இல்லைன்னா save my earnings work ஆகிறதில்ல. அதேமாதிரி சில நேரத்தில் வீடியோ கூட வர்றதே இல்லை, ட்ரை அகன் ட்ரை அகன் அப்படின்னு போயிட்டுருக்குது. ஸோ இந்த இஷ்யூஸுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே நிறுவனம் சொல்லியிருந்தாங்க டூ டேஸ்க்கு முன்னாடி கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கிட்டதுனால இந்த மாதிரியான இஷ்யூஸ் அப்பப்போ வரும். அந்த மாதிரி வரும்பொழுது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் ட்ரை பண்ணி உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனையில சரியாகிற வரைக்கும் கொஞ்சம் நாம் நமக்கு கிடைக்கிற டயத்தில் நம்மளுடைய சீலிங் அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். அதேமாதிரி பேமெண்ட் சார்ந்த விஷயங்கள் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே பேமெண்ட் போடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான வேலைகளை நிறுவனம் முழு மூச்சாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் சொல்லியிருக்காங்க.
அடுத்தது எம்டி சார் வரல அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் போயிட்டுருக்குது. எம்டி அவர்கள் நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எப்படி கொண்டு போகணும், எந்த ஒரு இஷ்யூஸ் இல்லாமல் எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படின்றதுக்கு உண்டான சில வேலைகளெல்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார் சார். கட்டாயம் வருவார், வந்து நமக்கு உண்டான தகவல்களை சொல்லுவார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கு வரக்கூடிய எதிர்மறையான செய்திகளை நம்ம தான் ஃபேஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா நம்ம அந்த செய்தியை பார்க்க வேணாம், கேட்க வேணாம் அப்படின்னு இருந்தாலும் அதுவாக நம்ம காதுக்கு வரத்தான் செய்யும். ஏன்னா இப்போ பேமெண்ட்டு வர்றது டிலே ஆகிட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே ஆப்போசிட்டாக ஏதாவது ஒரு செய்தி வந்தால் அங்கே என்ன சொல்லியிருக்காங்க மைவி த்ரீ பற்றி ப்ளஸ்ஸாக மைனஸா அப்படின்றத நம்ம போய் கண்டிப்பாக பார்ப்போம். நம்ம என்ன தான் சொன்னாலுமே நம்ம சில உறுப்பினர்களிடம் இருக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, பணத்தை எனக்கு முதல்ல போடுங்க சார், அதுக்கப்புறம் நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்கள், நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி மனநிலை தான். என் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டா அதுக்கப்புறம் நிறுவனம் என்ன சொல்லுதோ, என்ன விதிமுறைகள் கொண்டு வராங்களோ அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்குது மைவி த்ரேட்ஸில். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவை கட்டாயம் நிறுவனம் கொடுக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.